தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த டிஜிட்டல் வேர்ல்டில், இந்த டிஜிட்டல் இந்தியாவில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஆனால் வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக முதல் முதல்ல மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான முறையில் ஒரு கோவில் வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு ப முன்னாடி இருந்த கோவில்னு சொல்கிறாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் கிபி பதிமூணாம் நூற்றாண்டு முதல் பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த கோயிலாக இருக்கலாம் அப்படின்றாங்க. எப்படியோ இத்தனை நாளாக இந்த ஊர் மக்களுக்கு கூட தெரியாத ஒரு ஒரு புதஞ்சிருந்த மண்ணுக்குள்ளே புதஞ்சி முள்வேலியால் சூழப்பட்ட யாருமே கேட்பாரற்று கடந்த Sri Aalavaai Sundareswarar அப்படிங்கிற கோவில் வந்து இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டால் யூடியூப், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் அப்படி ஒரு எங்கள் மூலியமாக கொஞ்சம் வெளியே வந்தது. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே எல்லாமே அன்பு தான், அன்பு தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு அன்பு தானே எல்லாம் sethubathi அப்படின்றவர் வந்து வந்தார். ஒரே நாளில் இந்த கோவிலை வந்து இந்த கரையை ஒதுக்கிட்டு கோவிலை அப்படியே தனியாக சுத்தபத்தமாக சூப்பராக மண் இல்லாமல் ஆக்கிட்டு போயிட்டார். இதுக்கு முன்னாடி திரு சத்யநாராயணன் அப்படிங்கிறவர் எங்கள் ஊரை சேர்ந்த எங்கள் கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ஐயா ஒருத்தர் பூனேக்கு போய் அங்கே இருந்து செட்டில் ஆனவர். அவர் எதாச்சும் அந்த ஊருக்காக பார்க்க வந்திருக்கார், அவங்க அப்பா சொன்னாருன்றதுக்காக. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து பார்த்து பார்த்துட்டு அப்புறம் இந்த ஊர் மக்களை சேர்ந்தவங்களை ஒரு சிலரை பார்த்து இந்த கோவில் ஒன்று இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் சரி பண்ணி இதெல்லாம் வந்து முள்ளுலாம் அகற்றி இந்த வழிபாடு உள்ளே போகிற அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சார். சில சூழ்நிலைகளால் கொஞ்சம் தடைப்பட்டது அந்த கோவிலுடைய பணிலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு இங்கே இருக்கிற ஒரு ஐயர் மட்டும், இங்கே இருக்கிற பெரியவர் மட்டும் விளக்கு மட்டும் ஏற்றுவார். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இளைஞர்கள்லாம் சேர்ந்து பிரம்ம ரிஷி சுகவா சுகவார பணி அப்படின்ற ஒரு ஒரு குழு சேர்ந்தவங்க வந்து இந்த கோவிலை வந்து கொஞ்சம் உழவார பணி செஞ்சாங்க. கோவிலில் இருக்கிற மண்ணெல்லாம் அகற்றி எடுத்து இது பண்ணாங்க. இப்போது இந்த அளவில் திரு sethubathi தஞ்சை பிரகதீஸ்வரர் பெருவுடையாரே அவரை அனுப்பிச்சதாக நாங்கள் நினச்சிக்கிறோம். அவர் வந்து இந்த கோவிலை சூப்பராக பண்ணி பராமரித்து அவ்வளோ அழகாக பண்ணி இது பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம இந்த எங்கள் சேனல் Shivaram's யூடியூப் சேனல் மூலிமா ஒரு ஒரு சிலரை பே பேட்டி பா காண காண போகிறோம். எதுக்குன்னா இந்த டிஜிட்டல் வேர்ல்டு எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஊர் மக்களுக்கு மட்டும் இல்லாமல் உலக அளவில் எப்படி பிரசித்தி பெற்றது அப்படின்றதுக்காக இப்போ நம்ம ஒருத்தரை பார்க்க போகிறோம். அவர் எங்கேருந்து வந்திருக்கார்? வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நீங்கள் எங்கள் ஊர் ஆயல்வாடி கிராமத்துக்கு வந்திருக்கீங்க. எப்படி சார் நீங்கள் உங்கள் நேம், உங்கள் ஊர் சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் வந்து பன்னீர். எனக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தான் என்னுடைய சொந்த ஊர். கன்னியாகுமரி பக்கத்தில் கொட்டாரங்கிறது தான் என்னுடைய கிராமம். நான் வந்து தனியார் கம்பெனியில் வந்து சமூக பணியில் வேலை பார்த்துட்ருக்கேன். ஆரணியில், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பகுதியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விடுமுறை நாட்களில் இந்த மாதிரி பழமையான சிவ கோ சிவன் ஆலயங்கள், பெருமாள் கோயில்கள் இந்த பகுதிகளுக்கு போவேன். அந்த வகையில் நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம நெட்டில் ஆன்லைனில் யூடியூப்பில் பார்க்கும்போது இந்த ஆலவாய் சுந்தரேஸ்வரர் கோயில்னு சொல்லி ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயிலை வந்து அடியார்கள் அவங்க வந்து புனரமைப்பு பண்ணியிருக்காங்க, தோண்டி எடுத்திருக்காங்க. ஏரிக்கரையில் மண்ணில் புதஞ்சிருந்த கோயிலை தோண்டி எடுத்திருந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஏற்கனவே நிறைய சிவனாலயங்கள் வந்து சிதிலமாகி பராமரிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள்லாம் முன் வந்து வெளியூர்லேருந்தும் நிறைய பேர் வந்து இந்த கிராம மக்களோடு இணைஞ்சி இதை புனரமைப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா பண்டைய காலங்களில் நிறைய மன்னர்கள், நம்ம விவசாய வேளாண்குடி பெருமக்கள் எல்லாரும் சேர்ந்து சிவனுக்குனாலும் சரி பெருமாளுக்குனாலும் சரி நிறைய ஆலயங்கள் எழுப்பியிருக்காங்க பழைய காலங்களில். அந்த ஆலயங்களை நம்ம கட்டி பாதுகாக்கணும், அதை இன்னும் சிதிலமடையமாக பண்ணணும்னு சொல்லியதில் ரொம்ப அக்கறைப்பட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். அதை பார்த்துட்டு இந்த விடுமுறை தினத்தில் இந்த கோயிலை தரிசிக்கணும்னு வந்தேன். ரொம்ப அழகாட்டு ஏரிக்கரையில் மண்ணில் புதஞ்சு இன்னும் ஒரு க ஒரு ஐம்பது ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் போனால் இந்த கோயில் இருந்த தடமே தெரியாமல் போயிருக்கும். அந்த விதத்தில் இதை புனரமைச்சதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு பழைய காலத்துக்கே போன மாதிரி இருக்குது. இந்த கிராம மக்களும் இன்னும் அதை பராமரித்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற உழவார பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறத இன்னும் நான் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி ஆலயங்களை வந்து இன்னும் ப பராமரிக்கணும், புனரமைக்கணும்னு கேட்டு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடையேன். சிவனருள் பெற்ற மாதிரி பாக்கியத்தை பெறுகேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி ஐயா. உண்மையிலே நீங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. கன்னியாகுமரியில் இருக்கிற உங்களை வந்து எங்கள் சிவன் வந்து இந்த அளவுக்கு வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப நீ அதாவது உங்களை மாதிரியான கோவில்களை தேடி போகிற பக்தர்களுக்காகவே அவர் காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிறத இது பண்ணுறேன். ரொம்ப நன்றி ஐயா. ஒரு நிமிஷம் அப்படி ஐயா நீங்கள் ம்
ஐயா வணக்கம். நான் இந்த ஊர் ஆயல்வாடி கிராமத்தில் பிறந்து வளர்ந்து எனக்கு அறுபத்தோரு வயசாகுது. இந்த கோயில் வந்து நான் விவசாயம் பண்ணும் போதெல்லாம் இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தது. என்ன இன்றைக்கி வந்து பார்க்கும்போது என்னால் நம்பவே முடியல, இப்படி ஒரு கோயில் வந்து இந்த இடத்துல இருந்திருக்காதுன்றது உண்மையிலே எனக்கு உடம்பெல்லாம் மெய்சில் இருக்குது. ஆனால் இந்த இடத்த வந்து இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி புனரமைச்சதுக்கு உண்மையிலேயே இது எதிர்பாராத ஒரு விஷயம். நான் எதிர்பார்க்கவே கிடையாது. நான் இந்த இடத்துக்கு இப்போ இன்றைக்கி யதார்த்தமாக வந்தேன். அறுபத்தோரு வயசாகுது. யதார்த்தமாக வந்து போகும்போது என்னால் நம்பவே முடியல.
ம் இது பக்கத்துலேயே தம்பி கன்னியாகுமரியிலேருந்து நம்ம ஊருக்கு வந்திருக்காரு.
கன்னியாகுமரியில் வந்திருக்காரு, அது உண்மையிலே பெரிய விஷயமா தான் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு இதை பராமரிப்பு பண்ணதுக்கு ரொம்ப கோடானு கோடி நன்றி. இன்னும் இது வந்து மிகவும் சிறப்பாக பராமரிப்பு பண்ணி நம்ம அறநிலைத்துறை அவர்கள் வந்து இது வந்து சீரும் சிறப்புமாக பண்ணார்னா இன்னும் நல்லா இருக்குன்ட்டு வேண்டிக்கிறேன்.
நன்றி ஐயா.
வணக்கம்.
உங்கள் பேர் ஐயா?
என் பேர் வேலு, எம் வேலு. ஆயலவாடி கிராமத்தில் பிறந்து பிறந்து வளர்ந்தேன் நான்.
ஓகே, வந்துங்க. இப்போ எங்கே இருக்கிறீங்க?
நான் இப்போ சென்னை மதுரவாயலில் இருக்கேன்.
ஓகே ஓகே ஐயா, நன்றி.
ஆமாம்.
இப்போது இந்த கோவிலில் இவ்வளவு பழமை வாய்ந்த கோவில். ஐயா வந்து அறுபத்தி ஒரு வருஷமாக இருக்க இருக்கிற கோவில்னாங்க. நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த ஊரில் தான் இருக்க பிறந்து வளர்ந்தேன். இதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த கோவிலை பற்றி பெருசாக யாருக்குமே அந்த விஷயமே தெரியவே இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட கோவில் எப்போ எப்படி வரணும்னு சொல்லிட்டு அந்த அருணாச்சலத்துக்கு தெரியுன்ற மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி இந்த சுந்தரேஸ்வரருக்கு எப்போ வந்து அருள் பாலிக்கணும் அப்படிங்கிற நினச்சிட்டு இருந்தாரோ அந்த அளவுக்கு இப்போ வந்திருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த கோவிலை முன் நின்று செய்கிற எல்லா எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேருக்கு இந்த இடம் பற்றி தெரியணும். ஸோ இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேராக கோயிலுக்கு வாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் ஆயல்வாடி கிராமம், தென்னாலப்புறம்தான் ஆயல்வாடி கிராமத்தில் இருக்கிற ஏரிக்கரையில் இருக்குது. நீங்கள் வந்து கூகுள் மேப்லாம் போட்டிருக்கோம் இங்கே. நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கனாலே சர்ச் பண்ணிங்கனாலே வந்துடும். ஸோ எங்கள் இந்த கோவிலை வந்து வழிபாடு பண்ணணும்னு விரும்புகிறவங்க கொஞ்சம் ஒரு பதினோரு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஐயர் எப்பவுமே இருப்பார். அதுமாதிரி சாயந்தர வேளையில் ஒரு நாலு மணி போல், நாலு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு ஐயர் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நன்றி.
எந்த சேனல்?
அறுபத்தி மூன்று நாயன்மார்களாலும் ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனாலும் கம்பீரமாக கோயில்கள் எழுப்பப்பட்டு உலகிற்கு பறைசாற்றப்பட்ட ஈசன் சிவநேசன் எங்கள் ஊரை காப்பாற்றி பல ஆண்டுகளாக மண்ணில் புதைந்து ஆயிரம் கிபி பத்தாம் நூற்றாண்டிற்கு மேல் பட் கட்டப்பட்டதாக நம்பப்படும் இக்கோவிலில் பல ஆண்டுகளாக தவம் புரிந்து இப்பொழுது தவத்தை கலைத்து உலகிற்கு அருள்பாலிக்க வருந்திருக்கும் எங்களுடைய சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை வருகை புரிந்து நேரில் கண்டுகளிக்க பல கோடி பேர் பல இடத்திலிருந்து வருவதை காணும்போது எங்களுக்கு மனம் நெகிழ்கிறது. இதற்கு உண்டான சகல ச வசதிகளும் செய்து தருகிறோம்.